Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இன அழிப்புக்கு சாட்சியாக அமைந்த கிருஷாந்தியின் மரணம், ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. மாணவி கிருஷாந்தி கொன்று புதைக்கப்பட்டு இருபத்தொன்பது ஆண்டுகள், யாழில் அனுஷ்டிக்கப்பட்ட நிகழ்வு. கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை இசாரா செவ்வந்தி தொடர்பில் வெளியான தகவல். முன்கூட்டியே தகவல் வழங்கிய அமெரிக்க உளவுத்துறை. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைதானோர் தொடர்பில் வெளியான தகவல். நாளை ஆரம்பமாகிறது ஜெனீவா அமர்வு. அடுத்தடுத்து சிக்கும் போதைப்பொருள் ரசாயனங்கள், விசாரணைகள் தீவிரம். படையினர் வசமுள்ள தமிழ் மக்களின் காணிகள் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. கணவன் படுகொலை, பிள்ளைகளோடு காவல்துறையில் மனைவி சரணடைந்தார். எல்லவெல்லவாய வீதியில் பத்து ஆபத்தான இடங்கள் அடையாளம். தொடர்வன விரிவான செய்திகள். சிங்கள பௌத்த பேரினவாதிகளால் இந்த மண்ணில் வெளிப்படையாக மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு நடவடிக்கைக்கு கிருஷாந்தியின் மரணம்தான் ஒரு அங்கத்தை தொட்டு தந்தது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். செம்மணியில் இன்று இடம்பெற்ற கிருஷாந்தியின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த மண்ணில் இப்போதும் பொருளாக இருக்கின்ற நூற்றுக்கணக்கான எங்களுடைய சகோதரர்களின் எலும்புக்கூடுகளின் சாட்சியாக இந்த மண்ணில் ஒன்று கூடியிருப்பது காலத்தின் கடமையாகும். இந்த மண்ணில் சிங்கள பௌத்த பேரினவாதிகளால் வெளிப்படையாக மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு நடவடிக்கைக்கு கிருஷாந்தியின் மரணம் ஒரு அங்கத்தை தொட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்நிலையில் கிருஷாந்தியின் மரணமும் எங்களுக்கான விடுதலை பாதையில் ஒரு மைல்கல் என்றும் கிருஷாந்தியோடும் அவருக்கு முற்பாடும் பிற்பாடும் இந்த மண்ணில் கொல்லப்பட்ட பலருடைய ஆத்மாக்கள் தமிழ் தேசிய விடுதலை பயணத்தில் ஒரு பாதையை திறக்கும் என்றும் அவர் இதன் போது மேலும் குறிப்பிட்டார். யாழில் இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்ட சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருஷாந்தி குமாரசாமியின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நடைபெற்றுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு செம்மணி முகாமில் நிலை கொண்ட படையினரால் கைது செய்யப்பட்ட மாணவி கிருஷாந்தி குமாரசாமி கூட்டு பாலியல் வன்புணர்வின் பின்னர் செப்டம்பர் ஏழாம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். அவரை தேடிச் சென்ற தாய், தம்பி, அயலவரும் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து அவர்களின் உடல்கள் புதைக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டன. இது தொடர்பான வழக்கில் ஆறு இராணுவத்தினருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த வழக்கில் ராணுவ உயர் அதிகாரிகள் பலர் தப்பிவிட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு செம்மணி சந்தி பகுதியில் இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு இடம்பெற்றது. படுகொலை செய்யப்பட்ட மாணவி கிருஷாந்தியின் அஞ்சலி நிகழ்வில் கிருஷாந்தியின் மைத்துனன் சந்திரகாந்தன் மயூரன், உறவினர்கள், பொதுமக்கள் மற்றும் அமைப்புகளைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர். அத்துடன் வாசலிலே கிருஷாந்தி என்ற செம்மொழி தொடர்பான கவிதை நூலும் வெளியிட்டு வைக்கப்பட்டது. மேலும் இந்த நினைவேந்தலில் தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வராசா கஜேந்திரன், எம் கே சிவாஜிலிங்கம், வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஸ், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என்று பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
கொழும்பு அளுத்கட நீதிமன்ற வளாகத்தில் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவராக குறிப்பிடப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தி துபாய்க்கு தப்பிச் சென்றமை தற்போது தெரிய வந்துள்ளது. அண்மையில் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட கெகல்பத்ர பத்மியிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இசாரா செவ்வந்தி துபாய்க்கு தப்பிச் சென்றதாக கூறப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவவின் படுகொலையை துபாயில் இருந்து கெகல்பத்ர பத்மி மற்றும் கமாண்டோ சலிந்த் ஆகியோரால் திட்டமிடப்பட்டது தெரிய வந்துள்ளது. இந்த நடவடிக்கையை செயற்படுத்துவதில் இசாரா முக்கிய பங்கு வகித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கமாண்டோ சலிந்து என்ற கொலையாளி இந்த கொலையை செய்ததாக தெரிய வந்துள்ளது. இசாரா செவ்வந்தி தான் இந்த கொலையை செய்ய கமாண்டோ சலிந்தவை வழிநடத்தியதாக காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலை நடைபெற்ற சில நாட்களுக்கு பின்னர் இசாரா செவ்வந்தி துபாய்க்கு தப்பிச் சென்றுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு அக்டோபரில் ஐஸ் என்ற போதைப்பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் சுமார் ஐம்பதாயிரம் கிலோகிராம் ரசாயனங்கள் கொண்ட இரண்டு கொள்கலங்கள் இலங்கை துறைமுகத்துக்கு வருவதாக அமெரிக்க உளவுத்துறை முன்கூட்டி தகவல் அளித்ததாக தெரிவிக்கப்பட்டது. காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியகத்துக்கு இந்த தகவல் கிடைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்கு தேவையான ரசாயனம் கொண்ட இரண்டு கொள்கலங்களும் அந்த ரசாயனங்களை பாதுகாக்க இன்சுலேட்டிங் என்ற பொருள் நிரப்பப்பட்டதாக கூறப்பட்டது. அதன்படி இன்சுலேட்டிங் என்ற பொருளை புதைக்கப்பட்டுள்ளதாகவும் கொள்கலங்களில் மறைத்து வைக்கப்பட்ட ரசாயனங்கள் வேறு இடத்துக்கு கடத்தப்பட்டிருக்கலாம் என்றும் தற்போது அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் போதைப்பொருள் ரசாயனங்கள் கொண்ட இரண்டு கொள்கலங்கள் துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட விதம் குறித்து கடுமையான குழப்பம் உருவாகியுள்ளதாக விசாரணை குழுக்கள் தெரிவிக்கின்றன. பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் இந்த வருடம் ஜூலை வரை நாற்பத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்தார். இந்த நிலைமை நாட்டில் பயங்கரமான நிலை ஒன்றை தோற்றுவித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள இவர்கள் அனைவரும் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். பயங்கரவாத தடைச்சட்டத்தை இல்லாதொழிப்பதாக ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலில் அரசாங்கம் வாக்குறுதி அளித்துள்ளது. அமைச்சர் விஜித கேரத்தும் செப்டம்பரில் பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படுவதாக தெரிவித்தார். தங்காலை நெரோல்பிட்டிய பகுதியில் உள்ள காணியில் ஐஸ்ரக போதைப்பொருள் உற்பத்திக்காக கொண்டுவரப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மேலும் ஒரு வகை ரசாயனம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதி மக்கள் வழங்கியுள்ள தகவல்களின்படி தங்காலை காவல் நிலைய அதிகாரிகள் இன்று காலை நெரோல்பிட்டியவில் உள்ள காணியொன்றில் நடத்திய சோதனையின் போது இந்த ரசாயனம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த காணியில் வெள்ளை நிற ரசாயனம் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அந்த ரசாயனங்கள் ஐஎஸ் போதைப்பொருள் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் ரசாயனமாக இருக்கலாம் என்றும் காவல்துறை சந்தேகம் வெளியிட்டுள்ளது. அத்துடன் நேற்றைய தினம் மித்தனியவில் உள்ள தலாப பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் ரசாயனங்களோடு அது ஒத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் விபத்துக்குள்ளாகி பதினைந்து பேர் உயிரிழந்த எல்ல மற்றும் ராவண எல்ல இடையிலான எல்ல வெள்ளவாய சாலையில் கிட்டத்தட்ட பத்து ஆபத்தான இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட வீதி மேம்பாட்டு ஆணையம் தெரிவித்துள்ளது. அந்த இடங்கள் குறித்து சிறப்பு ஆய்வு தொடங்கப்பட்டுள்ளதாக அதன் நிர்வாக பொறியியலாளர் எஸ் எஸ் கண்ணாய்க்கு தெரிவித்தார். வீதியின் இருபுறமும் சரி செய்யக்கூடிய ஆபத்தான இடங்களில் மண்ணள்ளும் பணி தொடக்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் சீர் செய்யப்படும் வீதியின் அளவு இருபத்தி ஆறு கிலோமீட்டர் ஆகும். பதுளை மாவட்டத்தில் விபத்துக்களை குறைக்க ஒதுக்கப்பட்ட எழுநூறு மில்லியன் ஒதுக்கீடு அந்த நோக்கத்துக்காக பயன்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குருளுகம பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் மனைவி ஒருவர் தன்னுடைய கணவரை கோடாரியால் தாக்கி கொலை செய்துள்ளார். அதைத் தொடர்ந்து தனது மூன்று குழந்தைகளோடு காவல்துறையில் அவர் சரணடைந்ததாக கெபிட்டிகொலாவ காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. கெபிட்டிகொலாவ காவல்துறை பிரிவுக்குட்பட்ட குருளுகம பகுதியைச் சேர்ந்த முப்பத்தாறு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயான ஒருவரை இவ்வாறு காவல்துறையில் சரணடைந்துள்ளார். உயிரிழந்தவர் கெபிட்டிகொலாவ குருளுகம பகுதியைச் சேர்ந்த உக்குவாவைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான உபாலி கேரத் வயது நாற்பத்தி ஆறு என்பவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஐந்தாம் தேதி ஏற்பட்ட வாக்குவாதத்தின் பொழுது கணவன் வாளால் தாக்க முயன்ற நிலையில் மனைவி அவரின் தலையை கோடாலியால் தாக்கியதாகவும் ஸ்தலத்திலே அவர் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித கேரத் இன்று காலை ஆறு நாற்பத்தைந்திற்கு ஜெனீவாவுக்கு புறப்பட்டுச் சென்றார். நாளை ஆரம்பிக்கப்படும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் கலந்து கொள்ள அவர் ஜெனீவாவுக்கு சென்றுள்ளார். இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் அமைச்சர் விஜித கேரத் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட உள்ளார். அத்துடன் இந்த விஜயத்தின் போது ஜெனீவாவில் பல உயர்மட்ட ராஜதந்திரிகளோடு விஜித கேரத் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டெர்க் மற்றும் விஜித கேரத் ஆகியோருக்கு இடையிலான விசேட சந்திப்பொன்று இதன்போது இடம்பெறவுள்ளது. வடக்கு கிழக்கில் வாழும் தமிழ் மக்களின் காணிகளை சட்டவிரோதமாக கபலீகரம் செய்து வைத்திருக்கும் இலங்கை அரசாங்கம் அந்த காணிகளை மக்களிடம் கையளிப்பதை ஏதோ அந்த மக்களுக்கு இனாமாக கொடுப்பது போல விளம்பரப்படுத்துவதாக ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். யுத்தம் முடிவுற்று பதினாறு வருடம் முடிவடைந்த நிலையிலும் அந்த காணிகளுக்கு குறித்தான மக்களிடம் அதை கையளிக்காமல் படையினர் தம்பசம் வைத்துக் கொண்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் விவசாய அபிவிருத்தி என்ற பெயரில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் காணிகளில் தொலைதூரங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட சிங்கள மக்கள் குடியேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக போராட்டங்களுக்கு எதிராக அரச பயங்கரவாதம் கட்டவிழ்த்துவிட்ட போது அரச பயங்கரவாதத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு துர்ப்பாக்கி நிலைக்கு தமிழ் மக்கள் தள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார். வானில் அரிதாக தோன்றும் முழு இரத்த நிற சந்திர கிரகணம் இன்று ஏழாம் தேதி இடம்பெறவுள்ளது. இந்த விடயத்தை கொழும்பு பல்கலைக்கழகத்தின் வானியல் மற்றும் விண்வெளி அறிவியல் பிரிவின் பணிப்பாளர் பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன தெரிவித்தார். பூமி சூரியனை சுற்றி வரும் பாதையிலும் சந்திரன் பூமியை சுற்றி வரும் பாதையிலும் சில நேரங்களில் சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும். அப்போது சூரிய ஒளி பூமியில் விழுந்தாலும் சந்திரன் மீது விழாது. இதனால் சந்திர கிரகணம் ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திர கிரகணம் உலக மக்கள் தொகையில் எழுபத்தி ஏழு சதவீதத்துக்கு முழுமையான அல்லது பகுதி கிரகணமாக தெரியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆசியா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, தென் அமெரிக்கா ஆகிய கண்டங்களில் உள்ள நாடுகளில் இவர்கள் இதை பார்க்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை வெறும் கண்களால் பார்க்கலாம் என்றும் பொதுமக்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என்றும் வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.